இப்போ உங்களுக்கு அம்மனுடைய இன்னொரு சக்தியை பற்றி சொல்கிறேன். அம்மன் வந்து அம்மா அப்படின்னா அவள் தாயாகவே நமக்கு வந்து உதவி செய்வாள். இப்போ இதே ச நன்னிலம் பக்கத்தில் சந்தாநல்லூர், அதுக்கு பக்கத்தில் திருப்புகலூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் வர அம்மா அம்மனுக்கு பேர் சூழிகாம்பாள்னு பேர். அது எதுக்கு அந்த பேர் வந்ததுன்னா, அந்த ஊரில் ஒரு பொண்ணு இருந்தாள். அவள் கஷ்டப்பட்ட பிள்ளை தான். அவள் பக்கத்தில் திருமருகல் ஊரில் தான் அவளுக்கு கல்யாணம், அவங்க அம்மா வீடு. பிரசவம் அவளுக்கு மா குழந்த உண்டாயிருந்தால் பிரசவ மாதம் ஒம்பது மாதம் ஆகிட்டு அம்மா ஊருக்கு போகணுன்னு பார்த்தா அவளுக்கு ஆற்றுல க பெருக்கு ரொம்ப வெள்ளம் பெருக்காக இருக்குது, போக முடியல, எந்த படகும் கிடைக்கல. ராத்திரி ரொம்ப நேரம் ஆகிட்டு போய் ஆற்றங்கரைக்க இந்த பக்கம் நின்று அம்மா அம்மா அம்மான்னு அழுகுறா. அந்த குரல் கேட்டால் அந்த திருப்புகலூர் அம்மன் வந்து தானே ஒரு பெண் ரூபத்தில், பெண்ணானா ஒரு சாதி ரூபத்தில், வெள்ளை நர்ஸுகள்லாம் வருவாங்க இல்லையா, அந்த நர்ஸு மாதிரி வெள்ளை ட்ரெஸ்ஸில் வந்து என்னம்மா ஏம்மா அந்த நேரத்துக்கு இந்த மாதிரி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், நான் பிரசவத்துக்கு போகணும், இந்த மாதிரி வெள்ளம் ஆற்றுல வெள்ளம் இருக்குது, எந்த படகும் கிடைக்கல, ஒரு போட்டும் கிடைக்காதனால போக முடியலங்கிறப்போ சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த அந்த பொண்ணுக்கு பிரசவ நேரங்களால் அந்த ஆத்தங்கரையிலே ஒரு இடத்துல உட்கார வச்சு இந்த அவளுக்கு பிரசவம் பார்த்து அவளை ராத்திரி முழுக்க அவளுக்கு காவல் இருந்து அவளை பாதுகாத்து மறுநாள் காலையில் விடிஞ்ச உடனே அந்த திருமருகலுக்கு ஒரு போட்டை வர வச்சு திருமருகலுக்கு அவங்க அம்மா வீட்டில் வந்து அவளை விட்டுட்டு அந்த அம்மா மறைஞ்சிருவாள். அந்த யார் உதவி செஞ்சா யார் உதவி செஞ்சான்னு நினைக்க பார்க்கக்குள்ள அந்த அம்மனே மறைஞ்சிருவா. அப்புறம் அவங்க அம்மா சொல்லுவா, அவங்க அம்மா சொல்லுவா, யாரும்மா நமக்கு உதவி செய்கிறா, அந்த திருப்புகலூர் அம்மனே நமக்கு அந்த உதவி செஞ்சிருப்பா. அந்த அம்மன் பேர் சூழியாம்பாள். அதாவது சூழி சூளை காப்பாற்றக்கூடிய சூழியாம்பாள், சூழெல்லாம் காப்பாற்றக்கூடிய அம்மன் பேர். இப்போவும் அந்த அம்மனுக்கு வெள்ளை ட்ரெஸ் வெள்ளை ட்ரெஸ் தான் உடுப்பாங்க. ஏதாவது நர்ஸுகள் சாதிகள் வெள்ளை ட்ரெஸ் தான் உடுப்பாங்க. அது மாதிரி வெள்ளை ட்ரெஸ் தான், வெள்ளை புடவை தான் கட்டுவாங்க. அவளை வந்து குழந்தை உண்டானவங்களாம் போய் அவளை வேண்டிக்கிட்டால் சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்னு தான் வேண்டிக்குவாங்க போய். அது மாதிரி சுகப்பிரசவம் ஆனோன்னா அந்த அம்மன் பேரே விடுவாங்க. என்னுடைய பேத்தி கூட அங்கே தான் வேண்டி அவள் பிறந்தவொடனே சூழியாம்பாள் அப்படின்னு பேர் வச்சுருக்குறோம்.